ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க, இவரோட அக்கப்போர் தாங்க முடியல. மணி 3:30 மணிக்கு வந்து நின்றுட்டு பாருங்க, எல்லாம் பின்னாடி பாருங்க, எல்லாம் வலையை எடுத்து கட்டிட்டு இருக்கிறாங்க. எல்லாம் பிடிச்சி முடிச்சு நல்லா க்ளீன் பண்ணி எல்லாம் போயிட்டாங்க. இவர் வந்து நின்றுட்டு எனக்கு 4 கிலோ சைஸில் மீன் வேணுங்கிறாரு. ஏன்னா தண்ணி பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், வலிக்க வந்து நிற்குது. காலையிலேயே சொன்னேன் இந்த அண்ணன்கிட்ட ஏதாவது எடுக்குனான்னு, இல்லை வேண்டாம் அப்படின்னு போட்டு இப்போ திடீர்னு கனவுல வந்து மீன் திங்கிற மாதிரி கனவு வந்துருச்சாமா. மத்தியானம் 2 மணிக்கு எந்திரிச்சிட்டு போன் அடிக்கிறார், வாங்க போகலாம் குளத்துக்கு. ஏன்னா வந்து பார்த்தா இங்கே ஒருத்தர் எல்லாம் எடுத்து கட்டிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
மீன் காலையிலேயே முடிஞ்சுச்சுங்க.
காலையிலே முடிஞ்சுதுங்களாம்மா. இந்த வாரம் இது பாறை மீன் மட்டும் தவிர வேறு எல்லாம் கிடச்சிதாம்மா. நண்டு கிடச்சிருக்காது.
நண்டு கிடைக்காதுங்க.
நண்டு தான் கிடைக்கும். நண்டு வலையில் உழுகாதாண்ணா?
உழுகுங்க, நிறையா இருக்கணும்.
நிறைய இருக்கணும்.
ம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதான் நடந்துட்டு இருக்குது. இங்கே வந்தோம்.
ம்.
சரி எங்கேயாச்சும் கிளம்புறேன். அப்படியே பைத்தியக்காரனாட்டு சுற்ற வேண்டியது.
<laughs> ம்.
ஏன்னா ஓ சாமி.